ஏ ஏ எந்திரிச்சு எந்திரிச்சிட்ட எந்திரிச்சிட்ட வா வா ஓடு ஓடு ஓடு.
வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏறு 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 ஏறு.
இன்னைக்கு வெட்டி ஒண்ணு நான் ஊறுகா போ. அண்ணே, இந்த ஆட்டோ அப்படிங்கிற கொஞ்சம் கேட்ச் பண்ணி வேகமா போயா. இன்னைக்கு நான் வெட்டாம விட மாட்டேன். சாம்பார் மாதிரி உன்னை ஆக்கல.
ஐயோ டைம் ஆயிடுச்சே. ஐயோ என்ன கிரகம் பத்துன்னு இருக்கு? நைட் ஃபுல்லாக சரக்கு போட்டு இருக்கு போல, அதான் பத்துன்னு இருக்கு. மூச்சு கீச்சு இருக்கா சொன்னா? ஏதோ நல்ல நேரம் போயிடுச்சு, தொல்லை ஓஞ்சிதுடா சாமி. ஏ சரோஜா டைம் ஆயிடுச்சுடி. எல்லாம் காசு காசு நகை காசு சாமான் எல்லாம் எடுத்து வச்சியா?
ஏன் லேட்டு? எல்லாம் இருக்கு.
ஆ
கத்துடா, அவன் எங்க சொல்றா?
ஏய் அவன் எந்திரிக்க மாட்டான். நைட்டு ஃபுல்லாக சரக்கு வச்சுட்டு மட்டை இருக்கா. வா, மூச்சு பேச்சே இல்லை, தொல்லை ஓஞ்சிது. வா வா வா, டைம் ஆயிடுச்சு வா.
இது இருக்கு.
ஏ எல்லாம் எடுத்து வச்சுனா? ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சுனா?
ஆ எத்து
காட்டு காட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் காட்டு. பணம் பணம் நகை பணம் நகை.
போனும் இல்லை.
சரி வா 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 வா. ஏ ஏ எந்திரிச்சு எந்திரிச்சிட்ட எந்திரிச்சிட்ட வா வா ஓடு ஓடு ஓடு.
என் அக்காவை விட்டு விட தள்ள.
ஓடியா ஓடியா. ஏய் ஏய் வரா ஏய் வரா வராடி வராடி. ஏய் ஓடியா ஓடியா. ஏய் வராடி ஏய் வராடி. பார்த்து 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 வா பார்த்து வா பார்த்து வா. வா வா.
வெட்டாம விட மாட்டேன்டா.
கைப்பிடி கைப்பிடி. ஏய் அவ கொலைகாரடி, சரியான கொலைகாரடி, குத்து கொலை பண்ணிடுவாடி அவ. வாடி அவ கொலைகாரி அவ. நான் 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 ஆட்டலாம். நான் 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 நின்னு பார்த்தேன் நிப்பாட்டு. ஏறு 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 ஏறு.
இருடா, இன்னைக்கு வெட்டி ஒண்ணு நான் ஊறுகா போ. அண்ணே, இந்த ஆட்டோ அப்படிங்கிற கொஞ்சம் கேட்ச் பண்ணி. இருடா, இன்னைக்கு வெட்டி நான் ஊறுகா போடல. நான் மாறுமுத்துக்குள்ள புள்ளோட கொஞ்சம் கொஞ்சம் மேல போங்க. இருடா அண்ணா, பிடிக்கணும் அந்த ஆட்டோவை. இருடா, இன்னைக்கு நீ செத்த கொஞ்சம் வேகமா போனேன். இருடா, இன்னைக்கு நான் வெட்டி நான் தாய் சார் பண்ணுறேன். வேகமா போயா. இன்னைக்கு நான் வெட்டாம விட மாட்டேன். சாம்பார் மாதிரி உன்னை ஆக்கல. இருடா, இன்னைக்கு வெட்டி நான் ஊறுகாய் போடல. நான் மாறுமுத்துக்குள்ள புள்ளோட இன்னைக்கு நான் உன்னை வெட்டி பாரு, தயிர் சாறு மாதிரி ஆக்கல. பாரு, கொஞ்சம் கொஞ்சம்
சரி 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 சரி
நொக்கல ஆட்டோ ஓட்டு. ஏயா போடா நொக்கல.
வந்துரு வந்துரு வந்துரு. கொலைகாரி கொண்டுடுவா. வந்துரு வந்துரு. போ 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 போ.